அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ஞாயிறு அம்பாளை வீட்டிற்குள் அழைக்க என்ன செய்வது? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நாளை ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை, கூடவே தேய்பிறை சஷ்டியும் வருகிறது. இது பைரவருக்கு மிக மிக விசேஷமான நாள். அம்பாளுக்கும் பைரவருக்கும் உரிய இந்த தினத்தில் நேர்மறை ஆற்றலை நம் வீட்டுக்குள் கொண்டு வர, அந்த ஆதிபராசக்தியை வீட்டுக்குள் வர வைக்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வீட்டில் இருந்தபடியே செய்து இன்று அனைவரும் பலன் பெறுங்கள். நாளை ஆடி ஞாயிறு அம்பாள் வழிபாடு. நாளை மாலை 6 மணி அளவில் பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வைத்து விடுங்கள். நாளை மாலை 6 மணிக்கு முன்பாகவே நிலைவாசலை கூட்டி சுத்தம் செய்து அழகான கோலம் போட்டு நிலைவாசல் படிக்கு, அதாவது நிலைவாசல் காலுக்கு மஞ்சள் தடவி குங்கும பொட்டு வைத்து அதிலும் மாக்கோலம் போட்டு அலங்காரம் செய்து வைத்து கொள்ளுங்கள். அடுத்து நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக போய் நின்று கொள்ளுங்கள். நிலைவாசல் உள்பக்கம் பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். உங்களுடைய கையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் இருக்க வேண்டும். அந்த மஞ்சள் தூளை நிலைவாசலில் இரண்டு பக்கத்திலும் சிறிதளவு போட்டுவிடுங்கள். ஓம் ஆதிபராசக்தி துணை என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே அந்த மஞ்சளை தூவிவிட்டு கொஞ்சம் மஞ்சளை உள்ளங்கையில் வைத்து ஒரு கொத்து வேப்ப இலையை உருவி அதே மஞ்சளோடு வைத்து வீட்டிற்குள் ஊதிவிடவும். நிலைவாசலுக்கு வெளியில் நீங்க நிக்கிறீங்க. நிலைவாசலுக்கு உள்பக்கம் பார்த்தவாறு இந்த இரண்டு பொருளையும் உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு ஊதும்போது அந்த அம்பாலும் சேர்ந்து உங்கள் வீட்டிற்குள் வருவதாக நம்பிக்கை. வீட்டிற்குள் அம்பாள் நுழைந்து விட்டால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை இப்போது வதம் செய்ய வேண்டும். ஒரு அகலமான மண் சட்டி அல்லது உங்களிடம் அகலமான மண் விளக்கு இருந்தால் கூட இதை இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம். இல்லை என்றால் அகலமான இரும்பு பாத்திரம் ஏதாவது வைத்திருப்பீர்கள் அல்லவா தூபம் போடுவதற்கு, அதை கூட இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம். அம்மனை மனதார நினைத்து கொள்ளுங்கள். அந்த சட்டியில் வேப்பிலை 2 கைப்பிடி, கற்பூரம் 4, கிராம்பு 5, பிரியாணி இலை 5, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதையெல்லாம் தூள் செய்து தூவி விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த கற்பூரத்தை கொளுத்தி விடுங்கள். இந்த பொருட்கள் எல்லாம் எரிந்து சாம்பலாகும். இந்த புகை வீடு முழுவதும் பரவி இருக்கும். இந்த புகைக்கு வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி, கெட்ட சக்தி கண்ணுக்கு தெரியாது. எல்லா தீமைகளும் உங்கள் வீட்டை விட்டு நீங்கிவிடும். ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்பாளை நினைத்து இப்போது சொன்ன இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியேறி மன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அம்பாள் முழுசாக வீட்டிற்குள் குடியேறியதை நிச்சயமாக உணர்வீர்கள். இந்த எளிமையான ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பின்பற்றி பலன் பெறுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.